துன்பமில்லா துலா ராசி துலா லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். இந்த பகுதியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உங்களுடைய வீட்டு சூழல்கள், குடும்ப சூழல்கள், வீட்டு சூழல், குடும்ப சூழல் ரெண்டையும் பார்க்க போறோம். நீங்க எப்பவுமே சமாதானமா இருக்கிறது விரும்புவீங்க. சிரிப்பா கூட இருக்கும். உங்ககிட்ட ஒரு சில பேரு நான் பார்த்திருக்கேன், சமாதானமா போறது சமாதானமா போறது அப்படிங்கிற கொள்கையில வந்து சில நேரத்துல ஒரு வித்தியாசமான இது கூட இருக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கு நீங்க பணமே தர வேண்டியதில்லை, அவன் வந்து நீங்க எனக்கு ஐம்பது ரூபா கொடுத்தானுங்க, நீங்க இது பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து சமாதானமா போயிருது. அந்த மாதிரி ஒரு சமாதானம். நம்ம கையில இருந்து போனாலும் சரி சமாதானமா இருப்போம். அவன் கெட்டவனா கூட இருந்துட்டு போறான், நம்ம சமாதானமா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி. இந்த தன்மையினால நீங்க இந்த தன்மையை வந்து குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து ஃபாலோ பண்றதுனால உங்க குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உங்க வீட்டு சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை எல்லா சுக போகங்களையும் அனுபவிப்பதுக்கு தக்கதா இருக்கும். குறிப்பா வீட்டுக்கு தேவையான ஜாமான்கள் அது எல்லாமே உங்க வீட்டுல இருக்கும். வீட்டுக்கு உண்டான பொருட்கள் அத்தனையும் உங்க வீட்டுல இருக்கும். வீட்டு உபயோக பொருட்கள் அந்த கடையில என்ன இருக்குதோ அது எல்லாமே உங்க வீட்டுல இருக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதை வாங்கணும்னு நினைப்பீங்க, யாரோ ஒருத்தர் வந்து கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அட பரவாயில்ல, இது வாங்கணும்னு நினைச்சு அது வந்துருச்சு அப்படிங்கிறது. அது மாதிரி வித்தியாசமான ஒரு அமைப்பு என்னன்னா, வீட்டுக்கு உண்டான பெயிண்டிங் இருக்கு பாத்தீங்களா, அதை அடிக்கடி புதுப்பிச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுல வீட்டுல வைக்கக்கூடிய வரைபடங்களும் ரொம்ப அலங்கா அலங்காரமா இருக்கணும். வீட்டோட அலங்காரம் நல்ல இன்டீரியர் டெக்கரேஷன் நல்லா இருக்கணும். அது நல்லா உயர்ந்தவையா இருக்கணும், ரொம்ப லேட்டஸ்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க விரும்புவீங்க. அதே மாதிரி அமையும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆபரணங்கள் கூட நல்ல உயர்ந்ததா தான் இருக்கும். அந்த மாதிரி உயர்ந்த ஆபரணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த வகையிலையும் அட் எனி காஸ்ட் நீங்க வந்து வாழ்க்கை துணைவரை அனுசரிச்சு போயிடணும், அதனால வாழ்க்கை இன்பகரமா வாழணும் அப்படிங்கறத உங்களோட குறிக்கோள்.
வாழ்க்கை துணையை நல்லா அனுசரித்து போய் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ராசி கெட்டிருந்தாதான் அவங்க குறிப்பா வாழ்க்கை துணையை அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. குறிப்பா அவங்க என்ன, அவங்க இவங்களுக்கு நல்லதே சொன்னா கூட அதுல ஒரு தப்பு கண்டுபிடிப்பாங்க. ராசி கெட்டிருந்தா அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. ஏ சாப்பிட்டியா, ஏன் சாப்பிடலன்னு என்ன பண்ண போற அப்படின்னு அப்படி பேசுறாங்க பாத்தீங்களா. அடே நல்லதுதான் சொல்றேன், நல்லாதான் இருக்கு, நீ நல்லதுதான் சொல்றேன்னு எப்படி தெரியும்? இந்த மாதிரி ஒரு அது வந்து அந்த கெட்டு போன சுக்கிரனோட கேரக்டர். சுக்கிரன் வந்து அந்த மாதிரி ஒரு வம்பு பண்ண அடாவடி பண்ணணும்னு சுக்கிரன் நினைச்சிட்டாருன்னா செவ்வாய் தோத்துருவார். செவ்வாய் கூட நியாயமா நேர்மையா அந்த விஷயத்த வந்து எடுத்து சொல்லி நீங்க புரிய வச்சு அதுக்குண்டான நீங்க வந்து ஒரு மன்னிப்பு கேட்கிற தன்மையிலயோ அதுக்குண்டான இது ஏன் தவறு தான், எனக்கு அது எனக்கு பனிஷ்மெண்ட்டுக்கு உரியவன் தான் அப்படின்னு சொன்னா அப்படியே இறங்கி போயிடுவார். செவ்வாய் அவ்வளவு ஆக்ரோஷமானவர், அவ்வளவு கோபக்காரர். ஆனா சரியான எடுத்துல அவங்க தப்ப ஒருத்தர் ஒத்துக்கிட்டாங்கன்னு வைங்க, அப்படியே சரி சரி விட இதை பத்தி பேசாத விட அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த Thulam சுக்கிரன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வம்பு பண்ணணும்னு பர்பஸா நினைச்சிட்டாங்கன்னா அவங்க வீட்டுல ஒருத்தர் கூட நிம்மதியா இருக்க முடியாது. அது பெரிய சமஸ்தானமா இருந்தாலும் அப்படியே அடிமட்டமா போயிடலாம். அதனால Thulam வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்லபடியா அந்த அவங்களுக்கு அவங்க இருக்கிற அமைப்பு இல்லைன்னா அவங்க வீட்டுல இருக்கவங்க வந்து எந்தெந்த வகையில உஷாரா பிழைக்க முடியும் பொழைச்சிக்கணும். ஆனா அதே நல்லபடியா அந்த ராசி அமைஞ்சிருச்சுன்னா அதை விட சுகபோகம் உள்ள விட வேற எதுவும் இல்லை. அது கொடுத்து வச்ச வாழ்க்கை துணைவர், அவரை மாதிரி வாழ்க்கை துணைவர் கிடையாது. தேவலோகத்துல இருந்து ஒரு பொண்ணை கட்டிட்டு வந்த மாதிரி அப்படி ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனா அதே வந்து அவங்க ராசி கெட்டுருச்சுன்னா நரகம்தான். அதனால அதை அதை பொறுத்து அதை முடிவு பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு வந்து அந்த வீடு, குடும்பம், சொத்து இது மேல பற்று அதிகமா இருக்கும். நம்ம வீட்டுக்காரர் நம்ம பேர்ல ஏதாவது ஒரு சொத்து எழுதுவாரா, நம்ம பேர்ல ஏதாவது ஒரு சொத்து பண்ணுவாங்களா, இல்லைன்னா நாம சம்பாதிக்கிற காசெல்லாம் நம்ம பேர்ல சொத்தா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பம், அந்த சொத்து, குடும்பம் எனக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி சொத்துக்கள் எனக்கு முக்கியம், அதே மாதிரி வீடும் முக்கியம். இல்லத்தரசினா நான் தான் அரசியா இருக்கணும் அங்க, அந்த பொறுப்பெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. அந்த நான் அந்த அடுப்பு இது இந்த இது எல்லாம் செய்யறதெல்லாம் எவ்வளவு பிரச்சனை தான் நான் தான் பாத்துக்குவேன், அதெல்லாம் மத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது. அதை வச்சுதான் நான் இல்லத்தரசியை நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற குணம் உள்ளவங்க. எவ்வளவு பிரச்சனை இருந்துட்டு போட்டு எவ்வளவு வேணா பேசிட்டு போலாம், ஆயிரம் இருக்கட்டும், அது எத்தனை மருமக வேணா வரட்டும், ஆனா அந்த அடுப்படியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை வச்சுதான் நான் இல்லத்தரசிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். அது மாதிரி நீங்க வெளியே எந்த வேலையா போயிருந்தாலும் அங்கிருந்து வேகமா வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வயது குறைவான சின்னவங்க கிட்ட, சின்ன பிள்ளைங்க கிட்ட குதூகலமா பொழுது போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. இது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு குணம் அவங்க கிட்ட.
நீங்க வந்து அந்த வீட்டு சூழல்ல வந்து அமைதியா வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. இப்ப கடகம்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம்னா அப்படியே நிசப்தமா அப்படியே அருமையா அந்த சூழ்நிலை என்ஜாய் பண்ண, யாருமே வீட்டுல இல்லை, நம்ம வீட்டுல தான் பரவாயில்ல இருந்து பரவாயில்ல, அவங்க வர வரைக்கும் அமைதியா இருக்கலாம். அடுத்தது அமைதியா அப்படி வீட்டுல தனியா ஒரு ஆள் அப்படியே அமைதி என்ஜாய் பண்ணும். உங்களுக்கு அப்படி இல்லை, வீட்டுல அந்த கலகலகலன்னு அவங்களோட சின்னவங்க இருக்கணும், அவங்களோட குதூகலமா பொழுது போகணும், அது உங்களுடைய குணம். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் உங்ககிட்ட, உங்களோட உத்தியோக விஷயமா, தொழில் விஷயமா, வியாபார விஷயமா வெளியே பல ஆட்களை சந்திக்கிறீங்க, பல சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்ப மிதுனம்னா அந்த வீட்லயே ஒரு மினி ஆபீஸ் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களாம் அடிக்கடி வீட்டுக்கு வர மாதிரி வச்சுக்கோ. ஆனா உங்களுக்கு வந்து அவங்களாம் யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது. தொழில் விஷயமா எங்கேயே எதா இருந்தாலும் கேட்டுக்கோ, நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா நீ அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கூட பண்ணக்கூடாது, எது வந்தாலும் நீ எதை மேனேஜ் பண்ணி செய்யணும். வியாபார விஷயமா இருக்கவங்களும் வாடிக்கையாளர் யாருமே வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி இதை வந்து கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, வீட்டுக்கு வந்தெல்லாம் சொல்லக்கூடாது. வீடுங்கிற அட்மாஸ்பியரை தனியா என்ஜாய் பண்ணணும். நான் தொழிலுங்கிறது அது வேற மாதிரி விஷயம், அது நான் செஞ்சு ஆகணுங்கிறதுக்காக செய்யறேன். ஆனா நான் வந்து இந்த வீட்டு அட்மாஸ்பியர் என்ஜாய் பண்றதுக்குன்னு பிறந்தவன் அப்படிங்கிற அந்த இதை விரும்புறது இல்லை. நீங்க அந்த வீட்டுக்குள்ள வந்து அவங்களாம் வர்றது தொழில சம்மந்தப்பட்டவங்க, உத்தியோகம் சம்மந்தப்பட்டவங்க, இந்த மாதிரி வாடிக்கையாளர் வீட்டுக்கு வர்றது உங்களுக்கு பிடிக்காது. அது எல்லாம் அங்கேயே முடிச்சுக்குவீங்க. ஏதாவது வேணுமா ஏதாவது வேணுமா போக எல்லாத்தையும் கேட்பீங்க, எல்லாம் கேட்டு அங்கேயே முடிச்சுக்கணும். மறுபடியும் நான் வீட்டுக்கு போனதும் எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, எனக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, மறுபடியும் அதெல்லாம் நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வித்தியாசமான குணம் உங்ககிட்ட இருக்கும். அந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன்னா அந்த சூழ்நிலை எதுவும் தன்னை வந்து வேற வேற சூழ்நிலை எதுவும் என்னை தாக்கக்கூடாது, நான் ஃப்ரீயா வந்துட்டேன், இது வேற உலகம் எனக்கு வீடு, அது வேற உலகம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க. ஆனா அதே இந்த இதே காற்று ராசி தான் Midunam. ஆனா அவங்க அவங்க வீட்டுல யாரு வேணா எப்ப வேணா எது எப்படி வேணா வருவாங்க, அது அது ஒரு மாதிரி டைப் அவங்க. ஆனா அதே காற்று ராசி தான் நீங்க. ஆனா உங்களுக்கு வந்து இந்த வீட்டு சூழ்நிலை தனியா இருக்கணும், தொழில் சூழ்நிலை தனியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. எப்படி எப்படி அந்த குணங்கள் ஃபார்ம் ஆகி எப்படி எப்படி அது ஒரு மாதிரி வருது பாத்தீங்களா? இது சில இதுக்கு ரீசன் கூட இருக்காது. ஒரு குணம் உருவாகிறதுக்கு ராசி காரணமா இருக்கு, ராசியோட பஞ்சபூத தன்மைகள் காரணமா இருக்குது, அதுல இருக்கிற நட்சத்திரங்கள் காரணமா இருக்குது, அதுல இருக்கக்கூடிய கிரகங்கள் காரணமா இருக்கு, அந்த கிரகங்கள் பாக்குறது பிடிக்கிறது, இப்படி குணங்கள் ஃபார்ம் ஆகுது இல்ல. இது இல்லாம பெக்குலியரா ஒவ்வொரு ராசிக்கும் சில குணங்கள் பா ரீசனே இல்லாம சில குணங்கள் இருக்கும், அதை கண்டுபிடிச்சு நம்ம வைக்கணும். அந்த மாதிரி கிரகங்களோட காரகத்துவம் இல்லாம தனியா சில விஷயம் வந்து ஸ்பெஷலா இருக்கும், அது இயல்பா இருக்கும், அதுக்கெல்லாம் ரீசனே கிடையாது. ஆனா நம்ம அனுபவத்துலதான் கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ உங்க வீட்டுல மூத்தவங்க இருக்காங்க, எத்தனை பேர் உங்களை விட மூத்தவங்களா கூட இருக்கட்டும், ஆனா நீங்க தான் மூத்தவர் மாதிரி நடந்துக்குவீங்க.
சிம்ம ராசி மூத்தவரா நடந்துக்கிற மாதிரி கிடையாது. அதுல வந்து எல்லாரும் தன்னோட கட்டளை கீழ் பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்க மூத்தவரா நடந்துக்கிறது வேற விஷயம், உங்களை கலந்து ஆலோசித்து தான் செய்யணும் அப்படிங்கிறது. ஒரு வீட்டுல ஒரு துலா ராசி ஒரு துலா லக்னம் இருக்குது. அவங்க சின்ன குழந்தையா இருக்கட்டும், அது நடுத்தர வயசு பிள்ளையா இருக்கட்டும், அது வயசான நபர்களா கூட இருக்கட்டும், அவங்கள கலந்து செய்யாம அந்த வீட்டுல எந்த முடிவும் எடுக்க முடியாது. மத்தவங்களும் அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்கள ஒரு வார்த்தை கேட்பாங்க. இவங்க பெருசாலாம் மறுத்து பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. சில விஷயத்துல வந்து இப்படி செஞ்சுக்கலாம் இப்படி செஞ்சுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்கள கலந்து ஆலோசிக்கணும். அப்பதான் அந்த விஷயம் அங்க கரெக்டா நீங்க நடத்த முடியும். அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த சுக்கிரனோட ராசிநாதன் அமைஞ்சதுதான் Rishabam. அவங்க வந்து தன் வீட்டுல இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா நம்ம மேரேஜ் பண்ணி கொடுக்குற எண்ணம் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா இவங்களுக்கு வந்து இவங்களோட மூத்தவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஆயிடும். அது மூத்தவர் ஏதோ ஒரு காரணத்தினால லேட் ஆகுதுன்னா சரி இவங்களுக்கு முடிச்சிடலாம்பா, வரவங்க அந்த பொண்ணு கொஞ்சம் படிக்கிறது படிக்கணும், சரி இந்த பொண்ணை கொடுங்களேன், இவங்களும் சரின்ட்டு வாங்க, பெரியவங்களும் சரின்னு சொல்லிட்டு வாங்க, அவங்களும் எடுத்துக்குவாங்க. அவங்க மூத்தவங்க பாட்டுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு மேரேஜ் நடக்கும், இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இதை நான் இவங்க வீட்டுல Thulam ராசி லக்னம் கேட்டு நடக்க நான் நேரடியா பார்த்திருக்கேன். பெரிய அதிகாரம் பண்ணல, ஆர்ப்பாட்டம் பண்ணல, தன் கட்டளைக்கு மற்றவங்களை இணங்கி நடக்க வைக்கல, தன்னோட யாரையும் அடிமைப்படுத்தல. ஆனா இருந்தாலும் குடும்ப பொறுப்பு அதிகரிச்சு குடும்ப தலைவருங்கிற பேர் வந்துடும். அவங்க வீட்டுல இவங்க தான்பா, இவங்களை கேட்கணும்பா அப்படிங்கிற மாதிரி அடக்கிய ஆளுல, அடிமைப்படுத்தல, கட்டளைக்கு கீழ்பணிய வைக்கல, இருந்தாலும் நாம தான் தலைவர். அந்த மாதிரி ஒரு தலைவர் நீங்க. உங்களுக்கு கவலைன்னு வந்தா என்ன அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் பார்ட்னருக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய கவலை ஆயிடும். குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே கவலை ஏற்பட்டுரும். உங்களுக்காக கூட நீங்க கவலைப்பட்டதா கிடையாது. உங்களுக்கு என்ன ஆனாலும் எனக்கு சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க இருந்தாலும் பெருசா அதை கவலை வச்சுக்க மாட்டீங்க. ஆனா வாழ்க்கை துணைவருக்கும் குழந்தைங்களுக்கும் ஏதாவது ஒரு உடல் தொந்தரவு வந்துச்சுன்னா அதுக்காக ரொம்ப கவலைப்பட்டுக்கூடிய தன்மை. இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பவும் மருந்து கையமா இருக்கக்கூடிய தன்மை நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆரம்பத்திலேயே தன்னை வந்து அந்த மருந்து வகையில வந்து நான் தன்னை வந்து உட்படுத்திக்குவாங்க. ஒரு ஒரு நாற்பது வயசுலயே, ஒரு ஐம்பது அறுபது வயசுல சில பேர் மருந்தை கையில் எடுப்பாங்க. இவங்களாம் ஒரு நாற்பது வயசுல எடுத்துருவாங்க. மேக்சிமம் சுகர், சுகர் கிட்னி ரெண்டு தான் இவங்களுக்கு வரக்கூடிய மெயின் பிரச்சனை. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, மருந்து ஆரம்பத்துல இருந்தே தவறாம சாப்பிட்டே வருவாங்க. அந்த மருந்தை நிறுத்தி நம்ம உடற்பயிற்சியில சரி பண்ணிக்கணும் எண்ணம் இவங்களுக்கு துளி கூட இருக்காது.
மருந்தை குறைச்சிக்கணும் அப்படிங்கிற மருந்தை டோசேஜ் அதிகரிச்சுக்கிட்டே போவாங்க. அதே மாதிரி மற்றவங்களும் அது மாதிரி மருந்து வீட்டுல இருக்கவங்களும் அது தக்க தக்க அப்பப்ப மருந்து சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருப்பாங்க. அதனால எப்ப பார்த்தாலும் மருந்தும் கையுமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க வந்து இந்த யோகா பயிற்சியில ஈடுபட்டு பழகணும். எப்பவுமே மருந்து சாப்பிட்ற பழக்கம் வந்து தவறு. மருந்து அவசரத்துக்கு எமர்ஜென்சி சாப்பிடணும், யோகா பயிற்சி வந்து எடுத்துக்கணும். அது நீங்க கவனம் செலுத்தணும். இன்னொரு குறிப்பான ஒரு விஷயம்னா, குழந்தை பாக்கியம் எப்பவுமே கொஞ்சம் தாமதமாகும். மேரேஜ் ஆன உடனே குழந்தை அப்படிங்கிற மாதிரி கிடையாது, கொஞ்சம் தாமதமா தான் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஓரிரு முறை அபார்ஷன் ஆயிடும். அந்த குழந்தை அப்படி அபார்ஷன் ஆகாம அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அதை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இது உங்களுடைய குறிப்பா விசாக நட்சத்திரம். இவங்களாம் வந்து அந்த குழந்தைய இது பண்ணி அதை கொண்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அது மாதிரி நிறைய பேர் அந்த குழந்தைக்காக நீ நீண்ட நாட்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்காக பிரார்த்தனைகள் பண்ணுவாங்க, மருத்துவ சிகிச்சைகள்லாம் எடுத்துக்குவாங்க. ஆனா ஆரம்பத்துல குழந்தை பாக்கியம் தாமதமாகுதுங்கிறதுக்கு அவங்க குறைந்த குழந்தை பாக்கியம்னு சொல்ல முடியாது. அப்புறம் குழந்தை பிறக்க ஆரம்பிச்சோன்னா நீங்க தான் ஸ்டாப் பண்ணிக்கணும். அது பாட்டுக்கு நான் ஸ்டாப்பா குழந்தைங்க பிறந்துகிட்டே இருக்கும், நீங்க தான் அப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கணும். அதனால வந்து அதிகமான குழந்தைகள் அமைப்பு உண்டு. அது அந்த காலத்துல வந்து நான் ஸ்டாப்பா ஏழு எட்டு குழந்தைங்க பிறக்கிறவங்களும் இவங்க தான். ஆனா இந்த காலத்துல அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. நீங்க பார்த்து குறைச்சிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி உங்களுக்கு குடும்ப பொறுப்பு எப்பவுமே அதிகமா இருக்கும். அதை தான் நீங்களும் விரும்புறீங்க. அதே மாதிரி குடும்ப பொறுப்பு எப்போ உங்களுக்கு அதிகமா இருக்கும். இதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு சிறப்பான குணம். நேயர்களே, இன்னும் பல சிறப்பான விஷயங்களை அடுத்த பகுதியில் பார்ப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.